அன்றைக்கும் கையில் பேப்பர்களோடு திரும்பி நடந்து வந்து கொண்டிருந்தார் சுப்பிரமணியன் என்று தான் சொல்ல வேண்டும். எஸ்டிடி பூத்தை தேடி கண்டுபிடித்து பேசிவிட்டு எரிச்சலோடு, இதே பொழப்பா போச்சு, எத்தனை தடவை தான் ஃபோன் பண்றது, சலித்து கொண்டே வந்தவர் செருப்பை கலட்டி போட்டுவிட்டு வீட்டுக்குள் வந்ததும் சிவகாமி என மனைவியை அழைத்தவாறே அருகில் கிடந்த சேரில் அமர்ந்தார். பின்னர் காலரை பின்னுக்கு தள்ளிவிட்டு, அப்பாடா என்ன வெயில் என்றவாறே, என்ன இன்னைக்காவது அந்த குரியர்காரன் ஏதாவது சொன்னானா என கேட்டவாறு தண்ணீர் டம்ளருடன் வந்தவளிடம், கிழிச்சானுங்க, திரும்ப திரும்ப கிளிப்புல சொல்ற மாதிரி நீங்க அட்ரஸ் சரியா கொடுத்தீங்களா, இன்னொரு தடவை பெங்களூர் லோக்கல் சென்டர்ல செக் பண்ணிட்டு சொல்றோம்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கானுங்க. எனக்கு என்னவோ கம்ப்ளைண்ட் சர்வீஸ்ல கம்ப்யூட்டரை போட்டு வச்சிருக்காங்கன்னு தோணுது, ஒவ்வொரு தடவையும் இதே பதில் தான் வருது என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். ம் என்ன பண்றது, அறுபதாம் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அனுப்புறதுக்கு மகளுக்கா மகளுக்காச்சேன்னு கொரியர்ல போட்டு விட்டா அதுக்கு இத்தனை மாசமா இழுப்பானுங்க. மாப்பிள்ளை கிட்ட போன்ல சொல்லிட்டு சீக்கிரம் போய் சேரட்டும்னு அனுப்பி வச்சோம். அந்த படுபாவி அதை தூக்கி எங்க போட்டான்னு தெரியல. கல்யாணமும் நடந்து முடிஞ்சு ரெண்டு மாசம் ஆச்சு, இன்னும் தான் பத்திரிக்கை போய் சேருது பெங்களூருக்கு. மகளும் மருமகனும் கல்யாணத்துக்கு வந்துட்டும் போயாச்சு. இருந்தாலும் பத்திரிக்கை போய் சேரணுமா இல்லையா? கொடுத்த காசுக்கு ஒழுங்கா வேலை செய்யணும்ல. எங்க போயிருவான் அவன், விடுறதில்ல அவனை என்றவர் எழுந்து மின்விசிறியின் சுழல விட்டு திரும்ப அமர்ந்தார். விஷயம் ஒன்றும் பெரிதாக இல்லை. அறுபதாம் கல்யாணம் சுப்பிரமணியத்துக்கும் சிவகாமிக்கும் பத்திரிகை எல்லாம் அடிச்சு எல்லார் வீட்டுக்கும் அனுப்பியும் விட்டாச்சு. எல்லோருக்கும் பத்திரிகை கையில் கிடைத்தும் விட்டது. பெங்களூர் இரண்டாவது மாப்பிள்ளைக்கு மட்டும் போய் சேரவில்லை. இரண்டு வாரங்களுக்கு முன்பே குரியரில் ராக்கெட் கூரியர் மதுரையிலிருந்து பெங்களூருக்கு அனுப்பி ஆகிவிட்டது. கல்யாணமும் முடிஞ்சு ரெண்டு மாப்பிள்ளைகளும் குடும்ப சமேதராக ஒருத்தர் உள்ளூரிலேயே இருக்கார். வந்துட்டும் போயாச்சு. இன்னமும் பத்திரிகை பெங்களூர் சென்றடைந்த பாடில்லை. அதான் புலம்பலும் வருத்தமும். வீட்டில் எஸ்டிடி வசதி வைக்கல, அதான் வெளியில போய் பண்ண வேண்டி இருக்கு என்று தான் சொல்ல வேண்டும். உங்க மக நேத்து கூட பேசும்போது கேட்கிறா, என்னம்மா உன்னோட எண்பதாம் கல்யாணத்துக்குள்ளேயாவது பத்திரிக்கை வந்து சேருமான்னு. ஒரே சிரிப்பா இருந்தது. நீ வேறடி நேரங்காலம் தெரியாமன்னு கடிந்து கொண்டார் சுப்பிரமணியன். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் பேர் வழி. லஞ்சம் வாங்கிறது இன்ன பிற விஷயங்கள் எல்லாம் தப்பும்பார். ரெண்டு மூணு பேரை ஆபீஸ்ல புடிச்சும் கொடுத்திருக்கிறார். எல்லாம் கோடு கிழிச்ச மாதிரி நடக்கணும் அவருக்கு. இப்படி ஒரு பத்திரிகை ரெண்டு மாசத்துக்கு மேலையும் போய் சேரலனதும் பொருட்களை என்று தான் சொல்ல வேண்டும்.
வர வர எவனுக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறதே இல்லாமல் போச்சு. ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி வேணாம். குரியர் கம்பெனியிலிருந்து ஒரு ஃபோனாவது பண்ணி இருப்பானுங்களா? என்ன ப்ராப்ளம் என்னன்னு ஒரு விசாரிப்பும் இல்லை. நீங்களும் நல்லா குரியர்காரனை தேடி பார்த்து தான் அனுப்பி வச்சிங்க. என்னவோ ராக்கெட் கூரியரான், அவன் அதை சந்திர மண்டலத்துக்கு அனுப்பி வச்சிட்டானோ என்னவோ. அடுத்த தடவை ஃபோன் பண்ணும்போது அதையும் கொஞ்சம் விசாரிங்க. நீ வேற ஜோக் அடிக்காதடி, நானே இங்கே எரிச்சல்ல இருக்கேன். சரி சரி, வேகாத வெயில்ல போயிட்டு வந்தா வெங்காயக்காரனுக்கு கோபம் வந்த மாதிரி தான் இருக்கும். இருங்க, போய் கொஞ்சம் மோர் கொண்டு வாரேன் என்று அடுக்களைக்குள் புகுந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். அவள் உள்ளே சென்றதும் பாலித்தீன் பைக்குள்ளிலிருந்த குரியர் சம்பந்தப்பட்ட அத்தனை பேப்பர்களையும் வெளியே எடுத்து சரிபார்த்து கொண்டிருந்தார். பத்திரிகை அனுப்பியதற்கான ரசீதி, அதுல குரியர் கம்பெனியோட சீல், அப்புறம் சென்னை கஸ்டமர் செல்லுக்கு பேசின அத்தனை எஸ்டிடி பில் அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து பின்னடித்து வைத்திருந்தார். ரசீதில் கம்ப்ளைண்ட் புக்கிங் நம்பர்களையும் அடிக்கோடிட்டு வைத்திருந்தார். இடையில் ஒரு தடவை கம்ப்ளைண்ட் செல்லுக்கு பேசினப்போ யாரோ ஒரு புண்ணியவான், சார் நீங்க ஓயாம ஃபோன் பண்றதை விட உங்க கம்ப்ளைண்ட்டை ஒரு பேப்பர்ல எழுதி எல்லா விவரங்களையும் அதுல சேர்த்து வச்சு ஜெராக்ஸ் காப்பி பில்ஸோட form address to address courier job number எல்லாத்தையும் நோட் பண்ணி எங்க சென்னை ஆஃபீஸுக்கு அனுப்பி வைங்களேன்னு சொன்னதை வச்சு அதையும் செய்தார் சுப்பிரமணியன். அந்த லெட்டருக்கும் ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்சுக்கிட்டு அனுப்பி வைத்தார். அது மட்டும் மிகச் சரியாக போய் சேர்ந்து விட்டது சென்னை ஹெட் ஆஃபீஸுக்கு. அடுத்த தடவை பேசினப்போ அதையும் கன்ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். இப்படி ஏகப்பட்ட ஜெராக்ஸ் காப்பிகளை, எஸ்டிடி பூத் பில்கள், ஒரிஜினல் ரசீது என அந்த பை கொஞ்ச நாளில் ஏகத்துக்கும் வீங்கி கொண்டே சென்றது. ஒவ்வொரு தடவையும் ஃபோன் பண்ண போகும்போது அந்த பையை தூக்கி கொண்டே செல்வார். கனமும் கூடிவிட்டது, அதோடு எரிச்சலும் என்று தான் சொல்ல வேண்டும். திரும்ப எப்ப வர சொல்லியிருக்கான்? அடுத்த வாரம் பெங்களூர்ல இருந்து ஏதாவது ரெஸ்பான்ஸ் வந்தா சொல்றோம் சார்னு சொல்லி இருக்கான். ஏண்டி இதுதான் கரெக்டான அட்ரஸ்ன்னு உன் மகக்கிட்ட கொஞ்சம் விசாரிச்சு சொல்றியா? நூறு தடவை கேட்டாச்சு, எனக்கு மனப்பாடமே ஆகிருச்சு. நீங்க தூக்கத்துல எழுப்பி கேட்டா கூட சொல்லுவேன்னு எரிஞ்சு விழுந்தான். சரி சரி, தப்பு நடக்கிறது சகஜம்தானே, ஓயாம அவனையே குத்தம் சொல்லிக்கிட்டு இருந்தா நாமளும் சரியாதான் எழுதினோமான்னு தெரியணும்னல என்று சமாளித்தார். அட்ரஸ் என்னவோ கன்னடத்துல சௌ ஹவு சௌ ஹவுன்னு பேரு. ஒரு இளவும் விளங்கலை. ரெண்டு மூணு தடவை மாத்தியும் எழுதி தொலைச்சிருக்கார் அவர். சிவகாமிக்கு தெரியாது அது. என்ன இளவுக்கு பெங்களூர்ல வேலை பார்க்கணும். இப்ப எல்லாம் ஐடி கம்பெனியும் சென்னையில ஒரு பிரான்ச் வச்சிருக்காங்களாம். பேசாம இங்க மாத்தல் வாங்கிக்கிட்டு வந்துட வேண்டியது தானே. ஒரு எட்டு போய் பார்க்கறதுக்கும் வசதியா இருக்கும். மதுரைக்கு வேணாம், அட்லீஸ்ட் சென்னைக்காவது வரலாம்ல. மாப்பிள்ளை கிட்ட பேசினா அவருக்கு கோபம் வருது.
இங்கே இருக்கிற கிளைமேட் அங்கே வராதுன்னு மாமா. அதோட எனக்கும் உங்கள் மகளுக்கும் இங்கேயே செட் ஆகிருச்சு, அதனால் இனி அந்த பக்கம் வர்றதுங்கிறது ஆகாதுன்னு அவசரமாக பேசி முடிச்சிடுவார். மாப்பிள்ளையாச்சே, ஒரு அளவுக்கு தான் உரிமையோட பேச முடியும், ரொம்ப பேசினாலும் தப்பு, சலித்து கொண்டார் அவர் என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்த வாரம் திரும்ப படையெடுத்தார் எஸ்டிடி பூத்காரன். அவரை பார்த்த உடனேயே என்ன சார் சென்னைக்கான்னு கேட்டுட்டு அவனே நம்பரையும் போட்டு கையில் கொடுத்து விட்டான். சுப்பிரமணியனுக்கோ ஒரே எரிச்சல். ச்சே, நம்ம பிரச்சனை ஊரெல்லாம் தெரிஞ்சு போச்சேன்னு. இந்தாப்பா, இனிமே நீ நம்பரெல்லாம் போட்டு தராத, நானே போட்டுக்குவேன். இல்லை இல்லை சார், வழக்கமாக இதே பைய தூக்கிக்கிட்டு நம்ம பூத் பக்கம் வந்தீங்கன்னா சென்னை நம்பருக்கு அதே குரியர் கம்பெனிக்கு தான் பேசுவீங்க. ரெகுலர் கஸ்டமரை குசிப்படுத்தலாம்ல, அதான் போட்டு கொடுத்தேன். நீ ஒன்றும் குசிப்படுத்தலை, அவனோட சேர்ந்துக்கிட்டு என்னை படுத்துற என மனதிற்குள் நினைத்து கொண்டார். கையில் ரிசீவரை வாங்கி கொண்டு ஃபோனை கட் செய்தார். நானே போட்டுக்குவேன், நீ வேற எதனா நம்பர் போட்டு அப்புறம் கண்ணா பின்னான்னு பில் வந்துட்டா யார் கட்டுறதுன்னு சொல்லிவிட்டு அதே நம்பரை டயல் செய்தார். திரையில் தெரிந்த நம்பரை பார்த்துவிட்டு பூத்காரன் முணுமுணுத்து கொண்டே சிரித்து கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். முகத்தை வேறு பக்கம் திருப்பி, hello, Rocket courier, Chennai complaint செல்லா சார்? சுப்பிரமணியம் சார், சொல்லுங்க என்றது குரல். எப்படிப்பா கண்டுபிடிச்ச? அதான் உங்க குரலை வச்சு குரலிருந்தே தெரியுமே சார். அந்த பெங்களூர் கூரியர் தானே சார்? போன வாரம் அங்கிருந்து தகவல் வந்துச்சு. கிருஷ்ணங்கிறத பேருக்கு தானே அனுப்புனீங்க. டோர் லாக்டுன்னு திரும்பி பெங்களூர் ஆஃபீஸுக்கே வந்துருச்சான் சார். அங்கே வீட்டில் ஆள் இருக்காங்களா சார்? நாலு வருஷமாக அதே வீட்டில் தான் இருக்கா என் மக, எங்கேயும் போகலை. சும்மா பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. இல்லை சார், பொய்யில்லை. அப்போ வந்த கொரியர் எனக்கு மதுரைக்கு அனுப்பி வை. ஓ அப்படியா சார், அது ரொம்ப முக்கியமான போஸ்டா சார்? அதெல்லாம் உனக்கு எதுக்கு? அந்த கவர் எனக்கு திரும்ப கிடைக்கணும், அவ்வளவுதான். சரி சார், திரும்ப பெங்களூருக்கு பேசி உங்கள் அட்ரஸுக்கு அனுப்பி வைக்க சொல்கிறேன் சார். அவருக்கு ஒன்றுமே சொல்ல தோணவில்லை. சரின்னு கோபமாக போனை வைத்துவிட்டு பூத்காரனுக்கு தண்டம் கட்டி ரசீதும் வாங்கி கொண்டு நடையை கட்டினார் சுப்பிரமணியன் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன இப்ப என்ன சொன்னா அப்படிங்கிற மாதிரி பார்த்துவிட்டு உள்ளே சென்று விட்டாள் சிவகாமி. இந்த தடவையும் ஏதோ கதை சொல்லி அனுப்பியிருப்பான்னு நினைத்து அவளுக்குள் சிரித்து கொண்டாள். டோர் லாக்டுன்னு பெங்களூர் சென்டருக்கே திரும்பி வந்துடுச்சான் பத்திரிக்கை. திரும்ப அதை மதுரைக்கே அனுப்பி வைங்கடான்னு சொல்லி வந்துட்டேன். ம் சரி என்றவாறு தண்ணீர் டம்ளரை நீட்டினாள். நான் இப்படி லொண்டா போடுறத பார்த்து உனக்கு வேடிக்கையாக தான் இருக்கு. சிரிப்பு தாங்கவில்லை சிவகாமிக்கு. ம் என்ன செய்யறது, ரிட்டையர் ஆகி வீட்டில் உட்கார்ந்துருக்கிற உங்களுக்கும் பொழுது போகணும்ல. இவளுக்கு எல்லாம் இலக்காரமாக தான் இருக்கு. எல்லாம் வேலைக்கு போற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் ஒரு நாய் கூட சீன்றதில்லை. அதுக்காக ரொம்பவெல்லாம் கேலி பண்ண மாட்டா. ஆனால் இப்ப அந்த தொனி அவரை ஏதோ பண்ணியது. ஏங்க, எதுக்கு ஓயாம இந்த வேகாத வெயில்ல நடந்து பூத் வரைக்கும் போய் ஃபோன் பண்றதுக்கு பேசாம இந்த செல்போன்ல இருந்து பண்ண வேண்டியது தானே? ரொம்ப தான் கரிசனம். எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சியா? ப்ரீபெய்டு இதுல பேசுறதுக்கும் பில் வராது. அப்புறம் நாம இவ்வளவு பேசுனதுக்கு அத்தாட்சியே இல்லாம போயிடும். ம், எனக்கு இதெல்லாம் என்ன தெரியுது? வெயில்ல அலையிறங்களேன்னு சொன்னேன். மத்தியான வெயில் சுட்டெரித்து கொண்டிருந்தது. வத்த குழம்பு ஊற்றிய சோற்றையும் கேரட் பொரியலையும் சாப்பிட்டு விட்டு ஆயாசமாக படுத்திருந்தார் சுப்பிரமணியன். சிவகாமி அடுக்களைக்குள்ளேயே முடங்கி கொண்டாள். எடி திடுக்கென குரல் வந்ததும் என்னாச்சு என்ன என்றவாறு வெளியே வந்தாள். இல்ல, கன்சியூமர் கோர்ட் போனா என்ன? இந்த குரியர்காரனை ஒரு இழப்பு இழுத்துட்டாதான் சரியா வரும்னு இதுல கோர்ட்டுக்கு வேற போக போறீங்களாக்கும். அப்புறம் அதுக்கும் நடையா நடக்கணும். சும்மா இருங்க, இந்த வயசான காலத்துல இதெல்லாம் தேவையா? நீ ஒன்று கஸ்டமர் கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம நாலாவது வீடு கோபாலம் பையன் வக்கீலுக்கு படிச்சுக்கிட்டு வெங்கட்ராம கிட்ட அசிஸ்டண்டா இருக்கான்ல, அவங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் போவோம். சரி சரி, எங்க போறதுனாலும் சாயங்காலம் வெயில் தாழ போங்க, இப்போதைக்கு கொஞ்சம் படுத்து உறங்குங்க என்றாள். அதுவும் சரி, சாயங்காலம் பார்த்துக்கலாம்னு படுத்து கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னப்பா கோபாலா, உன் பையன் வந்துட்டானா? ம், வந்துட்டான். என்ன ஏதாவது கேஸ் விஷயமா என்று சொன்னார் கோபாலன். வர்றவன் எல்லாம் கேஸோட தான் வரணுமா? ரொம்ப தான் திமிருவனுக்கு. தாசில்தார் ஆபீஸ்ல குப்பை கொட்டி விட்டு இருந்தவனுக்கு இப்படி ஒரு வாழ்வு. இல்ல, சின்ன விஷயம்தான், கன்சியூமர் கோர்ட் பத்தி விசாரிக்கணும் அதான். சரி சரி, உள்ள வாங்க சீனிவாசா. இதோ வந்துட்டேன்பா. உள்ளிலிருந்து குரல் கேட்டது. நாலாவது வீடு சுப்பிரமணி மாமா வந்திருக்கார், ஏதோ கன்சியூமர் கோர்ட்டு விஷயமா, கொஞ்சம் விசாரி. வாங்க மாமா, ரூம்ல உட்கார்ந்து பேசலாம் என்றவன் உள்ளே லைட் போட்டு விட்டு சேரை இழுத்து உட்காருங்க என்றான். என்னப்பா பிராக்டிஸ் எல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு என்றவர், இந்த கூரியர் கம்பெனியை கன்சியூமர் கோர்ட்ல இழுக்க முடியுமான்னு கேட்கலாம்னு வந்தேன். ஓ, செய்யலாமே, விஷயம் என்னன்னு சொல்லுங்க, செஞ்சு கொடுக்கறேன். எல்லாவற்றையும் விளக்கினார். இவ்வளவுதானே, இவனை கோர்ட்ல இழுத்து விட்டு நல்ல ஒரு அமௌண்ட் வாங்கி தரேன்னு போல்டா பேசினான். திருப்தியாக இருந்தது அவருக்கு. பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வாங்க, சரி பார்த்துட்டு பின்னால கேஸ் போட்டுடலாம். இல்லப்பா, எல்லாம் கையோடவே கொண்டு வந்திருக்கேன் பாரு என்று அவனிடம் பாலித்தீன் பையை நீட்டினார். பை ரொம்ப பெருசா இருக்கே, ஏதாவது ரெஜிஸ்டர் நோட் புக் எல்லாம் வச்சிருந்தா எடுத்துக்கோங்க. அதெல்லாம் ஒண்ணுமில்லப்பா, எல்லாம் அந்த கொரியர் சம்பந்தப்பட்ட விஷயம்தான் என்றார் அயற்சியாக. அப்படியா என்றவன் பையை வாங்கி அதிலிருந்த பேப்பர்களை மொத்தமாக வெளியே எடுத்து ஒவ்வொன்றாக சரிபார்த்தான். எல்லா பில்ஸ் எல்லாம் சரியாக தேதியோட வச்சிருக்கீங்களே, பர்ஃபெக்டா இருக்குது. மாமானா மாமாதான், மகிழ்ச்சியில் குளிர்ந்தார். ஒன்னு பண்ணுங்க, எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க.
என்ன செக்ஷன்ல எப்படி கேஸ் போடலாம்னு விசாரிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு தகவல் சொல்றேன். சரிப்பா, உங்ககிட்ட பேசின அப்புறம்தான் எனக்கு நம்பிக்கையே வந்திருக்கு. என்னதான் சொல்றான் கொரியர்ல இருந்து? அவனுக்கு என்ன சொல்ல போறானுங்க? அட்ரஸ் தப்பா இருக்கும், டோர் லாக்டுன்னு இல்லாத ரீசன் எல்லாம் கண்டுபிடிச்சி சொல்ல சொல்லி காலம் கடத்துறானுங்க. சரி சரி, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன் என்றவன் முழு காகிதங்களையும் பைக்குள் வைத்து அதை தூக்கி அருகிலிருந்த அலமாரிக்குள் வைத்தான். சிவகாமி கேட்டு கொண்டிருந்தாள். என்ன அந்த பையன் என்னதான் சொல்றான்? பேப்பர்ஸ் எல்லாம் பக்காவா இருக்கு, கேஸ் போட்டுடலாம்னு ஒரு வாரம் கழிச்சு வர சொல்லி இருக்கான். அப்பாடா, இப்பவாவது ஒரு விடிவு காலம் வந்ததேன்னு சந்தோஷப்படுங்க என்றவள் பிறகு, எதுக்கு இந்த ஒரு பத்திரிகைக்கு இவ்வளவு அலையணும்? எல்லாம் முடிஞ்சு போச்சு, அது போய் சேர்ந்தா என்ன, சேராட்டா என்ன, சும்மா விட வேண்டியது தானே, தேவையில்லாத அலைச்சல் தான் என்று மனதிற்குள் நினைத்து சிரித்து கொண்டாள். ஒரு வீம்பு பிடிச்சா அதை நடத்தியே காட்டுறது தெரியாத அவளுக்கு? முப்பத்தஞ்சு வருஷம் கூடவே குப்பை கொட்டினவளுக்கு சொன்னா மட்டும் மூக்குக்கு மேல கோபம் வரும், சுள்ளுன்னு விழுவார். மாப்பிள்ள என்ன நினைப்பார் நம்மளை பத்தி? பத்திரிக்கை நேர்ல வந்து கொடுக்காம அழைக்காம கூரியர்ல அனுப்புனதும் போய் சேராம நாளை பின்ன அவங்க வீட்டில இருந்து சொல்லி காட்டுறதுக்கு வசதியெல்லாம் எல்லாம் நடக்குது. ம் மாப்பிள்ளை இதை தான் உங்ககிட்ட வந்து கேட்க போறாராக்கும். அவருக்கு ஆயிரம் ஜோலி. ஏதோ வெயில்ல அலையாம சாயங்கால நேரத்துல போய் இந்த பையன் பையனை பார்க்க போறீங்களே, அதுவே போதும் எனக்கு என்று முடித்து கொண்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். டிவியை ஆன் பண்ணினார். ராக்கெட் கூரியர் விளம்பரம். இல்லாத ஜோடனை எல்லாம் பண்ணி சின்னஞ்சிறுசுங்க காதல் கடிதம் அனுப்புறதும் அதை அவ வாங்கி சிரிக்கிறதும் ஓடிக்கிட்டு இருந்தது. கோபத்தில் டிவியை ஆஃப் பண்ணி விட்டார். சீ, எதுக்கு எதை வச்சு விளம்பரம் பண்ணதுன்னு தெரியுது தெரியாது என்றவரை பார்த்து சிவகாமி சிரித்து கொண்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். பிறகு மறந்தே போய்விட்டார் அந்த பிரச்சனையை. காலையில் வாக்கிங் போவதும் வருவதும் சரி, பிறகு வெளியே கிளம்புவதில்லை. ஒரு வாரம் கழித்து கோபாலன் வீட்டிற்கு விளக்கேற்றும் நேரம் பார்த்து சென்றார். என்னப்பா சீனிவாசா, ஏதேனும் தகவல் கிடைக்குமா? மாமா சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க, கோவிச்சிக்காதீங்க. நீங்க கொடுத்த பேப்பர்ஸு அப்புறம் அந்த பில்ஸ் எல்லாம் அந்த பையில் தான் வச்சு அலமாரிக்குள்ள வச்சிருந்தேன். கரப்பான் ராமபான பூச்சி தொல்லை அதிகமாயிட்டதால எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சுட்டு மருந்தடிச்சு வச்சிருந்தேன். திரும்பி எல்லா கேஸ் கட்டையும் வைக்கிறப்ப உங்க பை மட்டும் எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு. அதான் ரெண்டு நாளா தேடிக்கிட்டு இருக்கேன். என்னப்பா அது இப்படி பண்ணிட்டியே? தொண்டை அடைத்தது அவருக்கு. இப்படி அஜாக்கிரதையா இருக்கலாமா? நல்லா தேடி பாருப்பா, எல்லா காப்பீஸும் அதுக்குள்ளதான் இருக்கு. என்கிட்ட வேற எந்த பேப்பரோ ஆதாரமும் இல்லை. அதை வச்சு தான் மூவ் பண்ணணும். தெரியுமாமா, நீங்க போயிட்டு ஒரு நாலு நாள் கழிச்சு வாங்க, தேடி வைக்கிறேன். எங்கேயும் போயிருக்காது, இங்கே தான் எதனா பைக்குள்ள இருக்கும். நம்பர் போட்டு வைக்காதது தப்பா போச்சு, இருந்தாலும் கண்டுபிடிச்சிடுவேன் என்றார். சரிப்பா என்று சலித்து கொண்டே வீடு வந்து சேர்ந்தார் அவர். என்ன தம்பி, என்ன சொல்லுது?
கேஸ் எப்போ போடலாம்னு என்றாள் சிவகாமி. ம் போடலாம், சரியான செக்ஷன் பார்த்து போடணும். இப்போ ஒரு கிரிமினல் கேஸ் விஷயமா பிஸியாக இருக்கேன், நாலு நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லியிருக்கான். கட்டு தொலைந்து போன விஷயத்தை அவரிடமிருந்து மறைத்து விட்டார். சந்தேகத்துடன் அங்கிருந்து நகர்ந்த சிவகாமி அவரின் முகம் வாடியிருப்பதை கவனிக்க தவறியவில்லை. நாலு நாள் கழித்து பார்க்க சென்றார். அன்று சீனிவாசன் இன்னும் வீடு திரும்பவில்லை. கோபாலனுடன் பேசி கொண்டிருந்து விட்டு அவர் வீட்டுக்கு கழனி தண்ணியை கேஸ் விஷயமாக பார்க்க வர்ற எல்லோருக்கும் இதுதான் கிடைக்கும் போல குடித்துவிட்டு வீடு வந்து சேர்ந்தார். இப்படி அலைவது கொஞ்ச நாள் தொடர்ந்தது. பை கிடைக்கிற வழியை காணும். இடையில் அந்த குரியர் செல்லுக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணினார். இன்னும் ஒரு வாரத்தில் வந்துடும் சார்னு வருது மகனே, உன்னை தூக்கி உள்ள போடுறேன் இரு என்று சபித்து கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். எங்க நீங்களும் நடையா நடக்கிறீங்க அந்த கோபாலன் வீட்டுக்கு, என்னதான் சொல்றான் அந்த பையன்? அவனே இப்பதான் படிப்பை முடிச்சுட்டு பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு அவ்வளவா விஷயம் பத்தாது. அவன்கிட்ட போறதுக்கு பதிலா வேற நல்ல வக்கீல் கிட்ட போலாமேன்னு சிவகாமி சொல்லி கொண்டிருந்தாள். போலாம் தான், எல்லா பேப்பர்ஸும் இருந்தா போலாம் என்றார் சிரித்தபடியே. என்ன புரியல? எடி, அந்த பையன் ஏதோ ஒதுங்க வைக்கிற பேர் வழின்னு சொல்லி நம்மளோட பேப்பர்ஸை எல்லாம் காணாம அடிச்சுட்டான் என்று போட்டு உடைத்தார். சிரிப்பு மாளவில்லை சிவகாமிக்கு. இரண்டு பேருக்குமே அன்று முழுவதும் சிரித்த வயிறு புண்ணாகி போனது என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்த நாள் மகளிடமிருந்து வந்த போனில் விலாவாரியாக விளக்கி கொண்டிருந்தாள் சிவகாமி. அந்த வக்கீலுமா அப்படி இருக்கணும்? குரியர்காரன் தான் தொலைச்சான்னா இவனுமில்ல தொலைச்சிட்டு நிற்கிறான். கூடமே அதிர்ந்தது சிரிப்பொலியில். அப்பாவை அந்த வக்கீல் பையன் மேலே ஏதாவது கேஸ் போட முடியுமான்னு விசாரிக்க சொல்லு என்று சொல்லி மேலும் சிரிப்புக்கு உரமேற்றினாள் மகள். கடைசி வரை அந்த பை கிடைக்கவே இல்லை. வக்கீல் சீனிவாசனுக்கு இருவரும் அலைந்து அலைந்து பார்த்துவிட்டு பிறகு சோர்ந்து போய் அதை பற்றி பேசுவதையே விட்டுவிட்டார். இப்படியாக ரெண்டு மாதங்கள் கழிந்தது என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு நாள் காலை பதினோரு மணி அளவில் காலிங் பெல் ஒலிக்கும் சப்தம் கேட்டது. சிவகாமி, யாருன்னு பாரு. கதவை திறந்தாள். பிறகு ஏதோ கையெழுத்து போட்டுவிட்டு வாங்கி கொண்டு உள்ளே வந்து, உங்களுக்கு தான் குரியர் வந்திருக்கு என்று அந்த கவரை அவரிடம் கொடுத்துவிட்டு நமட்டுச் சிரிப்புடன் சென்றார். நுனிகளில் கிழிந்து நைந்து போய் முகவரி எழுத்துக்கள் சரியாக தெரியாமல் அவர் பெங்களூருக்கு அனுப்பிய கல்யாண பத்திரிகை தான் திரும்ப வந்திருந்தது. மனதினும் கடிந்து செல்லும் உங்கள் கடிதம் என்ற ராக்கெட் குரியர் கம்பெனியின் வாசகம் மட்டும் தெளிவாக தெரிந்தது அதில் என்றாள் என்றான்.